யோகா செய்தால் நோய்களுக்கு சுதந்திரம் கிடைக்கும் என எழுபத்தி ஒன்பது நிமிடங்களில் எழுபத்தி ஒன்பது யோகாசனங்களை இணைந்து செய்து விழிப்புணர்வு ஏற்படுத்திய யோகாசன பள்ளி மாணவ மாணவியர்கள் யோகாவை உலகம் முழுவதும் கொண்டு வந்து சென்ற பத்மஸ்ரீ யோகா பாட்டி நானம் மாலை நினைவு கூறும் விதமாக கோவையில் யோகா குறித்த விழிப்புணர்வு நிகழ்வு நடைபெற்றது யோகா செய்தால் நோய்களுக்கு சுதந்திரம் எனும் கருத்தை வலியுறுத்தும் விதமாக நூத்தி ஐம்பது பேர் இணைந்து எழுபத்தி ஒன்பது நிமிடங்கள் தொடர்ந்து எழுபத்தி ஒன்பது ஆசனங்களை செய்தனர் சிங்காநல்லூர் பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் நானா யோகா ஸ்டுடியோ ஒருங்கிணைந்த இதில் நீண்ட வரிசையாக நான்கு வயது முதலான மழலையர் துவங்கி பள்ளி மாணவர்கள் யோகா ஆசிரியர்கள் என பேர் இணைந்து நிமிடங்கள் தொடர்ந்து ஒன்பது ஆசனங்களை செய்தனர் யோகாவின் ஆரம்ப நிலை ஆசனங்கள் துவங்கி பத்மாசனம் சக்ராசனம் வஜ்ராசனம் வீராசனம் யோகமுத்ரா சானு சீராணம் நவனாசனம் சர்வாங்காசனம் ஹாலாசனம் மச்சாசனம் சப்த சீராசனம் புசங்காவாசனம் சலபாசனம் தனுராசனம் மயுராசனம் என எழுபத்தி ஒன்பது ஆசனங்களை செய்தனர் இந்நிலையில் நூத்தி ஐம்பது பேர் இணைந்து செய்த இந்நிகழ்வு நோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது இதனைத் தொடர்ந்து உலக சாதனை நிகழ்வை ஒருங்கிணைத்த யோகா பயிற்சியாளர் ஜெயராமன் மற்றும் யோகா செய்த சாதனையாளர்களுக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது அனைவருக்கும் வணக்கம் ஜெயராமன் பத்மஸ்ரீ ஞானாமல் அவங்களோட பெயரனுங்க இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சுதந்திர தினமுங்க எழுபத்தி ஒன்பதாவது தினம் நம்ம சுதந்திரம் அடைஞ்சோம் நிறைய தலைவர்களெலாம் போராடி நம்ம சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க அது நல்லதுங்க இப்போ பார்த்தீங்கன்னா நோய்லேருந்து சுதந்திரம் பண்ணிட்டுமா அப்படின்னா கேள்விக்குறிதானுங்க நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கறதுனால நம்ம இந்த யோகா பண்றோம்ங்க எழுபத்தி ஒன்பது ஆசனம் எழுபத்தி ஒன்பது நிமிஷம் பண்றோம்ங்க கிட்டத்தட்ட நூற்றி அறுபது ஸ்டூடெண்ட்ஸ் வச்சு நாங்கள் பண்ணியிருக்கிறோம் சக்கராசனா சருவாங்காசனம் தனுராசனா பூர்ணபிச்சண்டி ஆசனம் வஜ்ராசனா இந்த மாதிரி ஆசனி பண்ணுறோமுங்க எல்கேஜி யூகேஜி ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து வய ஐம்பது வயசானவங்க வரைக்கும் பண்ணுறாங்க ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணுறாங்க டீச்சர்ஸ் பண்ணுறாங்க பேரண்ட்ஸ் பண்ணுறாங்க எல்லாருமே பண்ணுறாங்க ரொம்ப ஆர்வமாக குழந்தைகளை கலந்துக்கிறாங்க கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு மாதமாக ப்ராக்டிஸ் கொடுத்தோம்ங்க குழந்தைகளும் ஆர்வமாக பண்ணுறாங்க இந்த ப்ரோக்ராம் நல்ல விதமாக போய்ட்டுருக்குங்க இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்க நாங்கள் அஞ்சு ஆசை தெரியும் பத்து ஆசனம் தெரியும்னு சொல்லுவாங்க நம்ம பார்த்தீங்கன்னா எழுவத்தொம்பது ஆசனை பண்ணுறோமுங்க அது தொடர்ந்து எழுபத்தொம்பது நிமிஷம் பண்ணுறோமுங்க இந்த குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ப்ராக்டிஸ் பண்ணுற குழந்தைங்க தானுங்க நிறைய சென்டர்லேருந்து வந்திருக்காங்க டீச்சர்ஸும் வந்திருக்காங்க நிறைய நாள் பிராக்டி நிறைய நாள் பிராக்டிஸ் பண்ணனால இவ்வளவு தூரம் அவங்களால பண்ண முடியுதுங்க உலகத்திலேயே சரி யோகாவில் பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு லட்சம் ஆசனா இருக்குதுங்க அதில் எழுபத்திலோ ஒன்பது ஆசனா நம்ம இப்போ பண்ணியிருக்கிறவங்க எழுவத்தி ஒன்பது நிமிஷம் தொடர்ந்து பண்றவங்க இப்போ யோகாலேயே கிங் ஆஃப் த ஆசனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிரசாசனம் தாங்க சரிங்களா இப்போ எல்லாருமே அர்த்த சிரசாசனம் பண்ணாது அர்த்த சிறுசாசனம் கிங் சிறசாசனோட பகுதிங்க அர்த்த சிரசாசனா சாசனம் பண்றாங்க அப்புறம் குயின் ஆஃப் தி சர்வாங்காசனங்க அதுவும் எல்லாருமே பண்ணுறாங்க சர்வாங்காசனா சலம்ப சர்வாங்காசனா எல்லாமே அந்த மாதிரி ஆசனத்தை பண்ணுறாங்க தனுராசனா பண்றாங்க சக்கர